ஹலோ வேர்ல்டு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆர்டிக்கல், ரொம்ப ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான ஆர்டிக்கல் தான் படித்தேன். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். கிட்டத்தட்ட ஒரு 80 வருஷமாக அமெரிக்க டாலர் வெறும் பணமாக மட்டுமே இல்லை, அது ஒரு உலக பொருளாதாரத்தின் ஒரு அச்சாணியாகவே இருந்திருக்கு. நீங்கள் எந்த கார்ப்பரேட் போனாலும் சரி, எந்த பிஸ்னஸில் போனாலும் சரி, பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே வந்து என்ன தான் அவங்கவுங்க எக்கனாமியில் ஒர்க் பண்ணாலும் குளோபல் மார்க்கெட் அப்படின்னு வரும்போது டாலரில் தான் ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. எவ்வளோ டாலர்ஸில் வந்துச்சு, எவ்வளோ டாலர் கெயின் வந்துச்சுன்றதை வந்து நீங்கள் என்ன தான் அந்தந்த லோக்கல் கரன்சியில் பண்ணாலும் டாலரில் மட்டும்தான் போட்டுட்ருப்பாங்க. ஏன் அப்படி பண்ணுறாங்க, அதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு, இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு, இந்த கம்பேரிசனுக்கு விளக்கம்லாம் உங்களுக்கு வேணும்னா இந்த நிகழ்ச்சி நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கான விடை கடைசியில் தெரியும். நம்ம நிகழ்ச்சியை முத முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். Exorbitant Privilege என்று வர்ணிக்கப்பட்ட இந்த வலிமையால் அமெரிக்க உலக நாடுகளின் வர்த்தகத்தை வந்து விரல்நுனியில் விட்டு ஆட்டிட்டு இருந்ததுன்னே சொல்லலாம். தான் விரும்பாத நாடுகளின் பொருளாதாரத்தை ஒரே ஒரு கிளிக் மூலம் அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா, அவங்களுடைய சப்போர்ட் அந்த கண்ட்ரிக்கு கொடுக்கல அப்படின்னாக்க அந்த கண்ட்ரியோட மொத்த எக்கனாமி வந்து கொலாப்ஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ்லாம் முன்ன வரைக்கும் இருந்துச்சு. ஆனால் 2026-ஆம் தொடக்கத்தில் இந்த அசைக்க முடியாத அடித்தளத்தில் நினைத்து பார்க்காத வகையில் விரிசல்கள் விழ தொடங்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது De-dollarization அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சில காலத்துக்கு முன்பு வரை பார்த்திங்கன்னா ஒரு மேடை பேச்சாகவும் கனவாகவும் மட்டுமே பார்க்கப்பட்டது. ஆனால் இன்று அது ஒரு நிதர்சனமாகவே உண்மையாயிட்டு வருதுன்னே சொல்லலாம். சரி, இது எப்படி எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை எக்ஸ்ப்ளனேஷன் சொல்கிறேன் பாருங்கள். உலக பொருளாதாரம், அதாவது Greenback Hegemony என அழைக்கப்படும் டாலரை ஒவ்வொரு நாடும் தூக்கி எறிந்துவிட்டு டாலர் என்ன இல்லாத ஒரு புதிய பாதையை நோக்கி துணிச்சலாக நடைபோடுகிறதுன்னு சொல்கிறாங்க. சரி, எந்தெந்த கண்ட்ரிஸ் எல்லாம் வர்றாங்க, எந்தெந்த கண்ட்ரிஸ்லாம் வந்து டாலரில் ஒர்க் பண்ணாமல் இது அவங்க கரன்சியில் ஒர்க் பண்ணலான்னு சொல்கிறாங்க. இப்படி பண்ணால் எப்படி இம்பேக்ட் ஆகுன்றதை பார்க்கலாம். நாம் ஒரு பொருளாதார மாற்றத்தை காணவில்லை, ஒரு உலகளாவிய அதிகார பகிர்வை பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த சில ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு அமெரிக்க டாலருடைய உலக சந்தை சரிவு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான சில காரணங்கள் சொல்கிறாங்க. பல நாடுகளின் காகித பணமான டாலர் பாதுகாப்பான முதலீடாக கருதப்படும் தங்கத்தின் மீது ஆர்வம் காட்டப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பேப்பரில் போய் எதுக்கு நான் அமெரிக்க டாலர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கணும், கையில் எனக்கு வந்து ஒரு மெட்டல் இருக்குது, நான் அதில் வந்து எப்பயுமே நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தங்கம். அதனால் உலக மக்கள் வந்து பார்த்திங்கன்னா டாலரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை விட I will go for this metal object அப்படின்னு சொல்லிட்டு தங்கத்தை வந்து கொள்முதல் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதனால தான் தங்கம் இதுவரை இல்லாத அளவிற்கு புதிய உச்சங்களை வந்து எட்டியிருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. இது point number 1. Brazil, Russia, India, China மற்றும் தென்னாப்பிரிக்கா போன்ற BRICS இப்போ B for Brazil, R for Russia, I for India, C for China, தென்னாப்பிரிக்காவும் south Africa. இதுக்கு வந்து பிரிக்ஸ் நாடுகள் அப்படின்னு சொல்லி அந்த ஷார்ட்கட்டில் அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் வச்சு சொல்கிறாங்க. தங்களுக்குள் நடக்கும் வர்த்தகத்தில் 50%க்குமான மேலே தங்கள் நாட்டினுடைய சொந்த கரன்சிலேயே, அதாவது ரூபாய், யுவான் போன்ற அந்தந்த நாட்டு கரன்சிலே வந்து பண்ணுறாங்க. பெட்ரோ டாலர் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த சகாப்தம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு முடிவுக்கு வந்ததுன்னே சொல்லலாம். சவுதி அரேபியா போன்ற நாடுகளில் தற்போது சீனா வந்து பார்த்திங்கன்னா சீனாவோட வந்து என்ன பண்ணுறாங்க, ஆயில் பரிமாற்றத்துலேருந்து பெட்ரோலுடைய கரன்சிலாம் முன்னால் டாலரில் தான் வேர்ல்டு வைடு எல்லா டிரான்சாக்ஷனும் நடந்துகிட்ருக்கும். இப்போ சீனாவில் வந்து யுவான் அப்படின்ற கரன்சி கூடயும் இந்தியாவோட ரூபாய் அப்படின்னு சொல்ல வந்து இந்த எண்ணெய் வர்த்தகத்தை வந்து வந்து சவுதி அரேபியா வந்து ஆரம்பித்து துணிச்சிட்டாங்க. அது ப்ராசஸில் இருக்குன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணும், அந்த எக்கனாமிக் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் கம்யூனிகேஷன் ஆக ஆரம்பிச்சுன்னா டாலருடைய ரெக்குயர்மெண்ட் எல்லாமே போடும். இது பாயிண்ட் நம்பர் 2. இந்த மாற்றத்துக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைன் போருக்கு பிறகு ரஷ்யாவின் டாலர் கையிருப்பை அமெரிக்கா முடக்கியதுன்னு சொல்கிறாங்க. அதாவது வெப்பனைசேஷன் ஆஃப் ஃபினான்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே இது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நாளை நம்மிடம் அமெரிக்கா முரண்பட்டால் நம் பணம் முடக்கப்படுமா என்ற பயம் பல நாடுகளை வந்து தொற்றி இருக்குன்னு சொல்லலாம். இந்த போருக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, சரி உக்ரைனுக்கு அவங்களும் போரிட்டுட்டாங்களா, ஸோ அப்போ என்ன பண்ணும், அந்த நாட்டுடைய வந்து டாலருக்கு வந்து பரிமாற்றத்தை எல்லாத்தையுமே வந்து ஸ்டாப் பண்ணும். அப்போ என்ன பண்ணும், அந்த நாட்டுடைய மொத்த எக்கனாமியும் வந்து கொலாப்ஸ் ஆகும். சீனாவில் வந்து CIPS என்றும் இந்தியாவில் வந்து UPI போன்ற தொழில்நுட்பங்கள் சர்வசாதாரணமாக பண பரிமாற்றத்துக்கு டாலரை சேர்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா டே பை டே வந்து நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். அமெரிக்காவில் தேசிய கடன் கட்டுக்கடங்காமல் வளர்ந்து வருதுன்னு சொல்கிறாங்க. அதாவது $37 ட்ரில்லியன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடன் வாங்கி வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த நாட்டினுடைய பொருளாதார வலிமை மீது உலக நாடுகளுக்கு இருந்த நம்பிக்கை சற்று தளர்ந்திருக்குன்னே சொல்லலாம். சரி, எப்படி அந்த கரன்சியோட டாலர் ரேட் கம்மியாகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, சீனா என்று ஒரு ஆபத்தான விளையாட்டை தொடங்கியிருக்கிறதே சொல்லலாம். தன்னிடம் இருந்த ஒரு பில்லியன் கணக்கான அமெரிக்கன் கடைப்பத்திரங்கள், அதாவது கிரெடிட் பாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை சுருட்டி எறிந்துவிட்டு அதுக்கு பதிலாக நிஜமான கோல்டு தங்கத்தை மூட்டை மூட்டையாக தன் லாக்கரில் குவிக்க தொடர்ந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து நான் ஏன் டாலர் நம்பியிருக்கணும், I will go for the metal ஆப்ஷன் சொல்லிட்டு சீனா வந்து டாலரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் முழுக்க முழுக்க தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான் தங்கத்தோட விலை உயர்வு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ செகண்ட் பாயிண்ட் படிக்கும்போது உங்களுக்கு இந்த கான்செப்ட் எல்லாமே கிளியர் ஆகும் பாருங்கள். இத்தனை காலமாக உலகம் முழுவதும் சுற்றி வந்த டாலர்கள் இப்போது சீனா போன்ற நாடுகளை அதை கைவிடுவதால் மீண்டும் அமெரிக்காவுக்கே திரும்புகின்றன. அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்த கிரெடிட் பாண்ட்ஸ் எல்லாம் திரும்ப அமெரிக்காவுக்கு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாட்டை ஏற்கனவே பண மதிப்பில் வந்து பயங்கரமாக கம்மியாகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கடன் வாங்கியிருக்க பாண்டெல்லாம் எடுத்து கொடுத்தாங்கன்னா அவங்களால கண்டிப்பாக அவங்களால அடைக்க முடியாது. இன்னும் வந்து வேல்யூஸ் கம்மியாகும். வேல்யூஸ் கம்மியானால் பணத்தை வந்து ரீப்ரிண்ட் பண்ணும். பணத்தை ரீப்ரிண்ட் பண்ணோன்னா மதிப்பு இல்லாமல் பண்ணும். இது போல் பல சைக்கிளில் வந்து அந்த ஃபினான்ஸ் வந்து அப்ஜெக்ட் வந்து சொல்லலும். இதை வந்து சிம்பிளாக அதனோட விளைவு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டில் அளவுக்கு அதிகமாக பணம் புழங்கினால் அந்த பணத்தின் மதிப்பு தானாகவே குறையும். அதை தான் வந்து ஹைப்பர் இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்று $100 வாங்கக்கூடிய பொருள் நாளை $1000 மாறும். ஒரு பயங்கரமான சூழல் அமெரிக்காவுக்கு உருகும். காலம் வெகு தொலைவில் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங் லெட்டர் கொடுக்குறாங்க. அமெரிக்காவிடம் பணம் இல்லை என்றால் அது கடன் பத்திரங்களை விற்றுதான் நாட்டை நடத்தும். சீனா போன்ற பெரிய வாடிக்கையாளர்கள் அந்த பத்திரங்களை வாங்க மறுப்பதோடு தன்னிடம் இருப்பதையும் சந்தையில் விற்றால் அமெரிக்கா பத்திரங்களுக்கு மதிப்பு அகலபாகலத்தில் போயிடும். அப்போ டாலருடைய ரேட்டு ரொம்ப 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 கம்மியாக போயிடும். இன்றைக்கி $1000 வச்சுட்டு இருக்கனுடைய மதிப்பு நாளைக்கு $5 தான் வரும்னு சொன்னாக்கா அந்த நாடு எப்படி இருக்கும்னு பாருங்கள், மதிப்பே இல்லாமல் போயிடும். இதனால் வந்து பெரிய எக்கனாமிக் இஷ்யூ வந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால் வெளிநாட்டு முதலீட்டுகளை கவர வந்து அமெரிக்கா தனது வட்டி விகிதத்தை விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்த்த வேண்டியிருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்லாம் யூஎஸில் வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மற்ற பெனிஃபிட்ஸ்லாம் கொடுக்கணுன்னாக்கா கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக கொடுக்கணும், இல்லை பணம் அதிகமாக அவனுக்கு வர மாதிரி சொன்னால் மட்டும்தான் வந்து அவன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வருவான். சீனா ஏன் தங்கத்தை வாங்குகிறது? தங்கம் என்பது அழியாத செல்வம். ஆனால் டாலர் என்பது அமெரிக்கா கொடுக்கும் ஒரு ஜஸ்ட் வாக்குறுதி, ப்ராமிஸ் மட்டும்தான். நான் அந்த ப்ராமிஸை நம்பி நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் முழிச்சிட்டு வேறு ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணதால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் நம்மளுக்கு வந்திருக்கு. நமக்குன்னா அமெரிக்காவுக்கு வந்திருக்கு. இதை மற்ற நாடுகளுக்கும் ஒரு ஆரோக்கியமான தொற்று வியாதி போல பரவும் போது உலக நாடுகள் அனைத்தும் டாலர் விட்டு வெளியேறுகின்றன. அப்போது அமெரிக்காவின் வல்லரசு என்ற அந்தஸ்து காணாமல் போய்விடும். இதுதான் வந்து டி டாலரைசேஷனுடைய மெயின் கான்செப்ட்டு. அடுத்த சில விஷயங்கள்லாம் படிக்கும்போது உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா புரியும்னு நினைக்கிறேன். இந்த வரைக்கும் சொன்னதுலேயே உங்களுக்கு இந்த பாயிண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சீனா செய்வது ஒரு பொருளாதார ஆம்பிஷ், அதாவது அமெரிக்கா தன்னிடம் வைத்திருக்கும் டாலர்களை வைத்து உலகையை மிரட்டிய காலம் போய் இப்போது சீனா தன்னிடம் இருக்கும் கடன் பத்திரங்களை வைத்து அமெரிக்காவை மிரட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. வரலாற்றில் பல பேரரசுகள் போர் முனையில் வீழ்ந்ததை விட தவறான பொருளாதார முடிவுகளால் அதீத தன்னம்பிக்கையாலும், அதாவது ஓவர் கான்ஃபிடன்ஸாலையும் வந்து பார்த்திங்கன்னா வீழ்ந்தது தான் அதிகம்னு சொல்கிறாங்க. அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்ற கொள்கை பல தசாப்தங்களாக 10 10 வருஷமாக பார்த்திங்கன்னா பல 80 வருஷங்களாக பார்த்திங்கன்னா அமெரிக்காவிற்கு பக்கபலமாக இருந்த நேட்டோ மற்றும் ஐரோப்பிய நாடுகளை அந்நியப்படுத்திருக்குன்னு சொல்லலாம். ஒரு தலைவன் என்பவன் கூட்டத்தோடு இருப்பவன். ஆனால் ட்ரம்ப் போகிற போக்கு பார்த்திங்கன்னா அமெரிக்காவை தனிமரம் ஆக்கிவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீனா மீது அதிக வரி விதிப்பதன் மூலம் அமெரிக்காவை வலுப்படுத்தலாம் என அவர் நினைச்சார். ஆனால் அது சீனாவின் தங்க வேட்டைக்கும் டாலருக்கும் மாற்றாக உருவாக்கக்கூடிய the unit என்ற புதிய நாணயத்தையும் சிவப்பு கம்பளத்தை விரித்தது போல் ஆகிட்டு சொல்கிறாங்க. அவர் நினச்சது சீனா மேலே வரி போட்டு நம்ம பெரிய ஆளாக எல்லாம் அவனை டம்மி பண்ணலன்னு நினச்சாங்க. ஆனால் வந்து டாலருக்கே மதிப்பு கொடுக்காம அவங்க கிரெடிட் கார்டை கொடுக்காம அவங்க கடனெலாம் அவன்கிட்ட கொடுத்துறான், நான் கோல்டுக்கு இன்வெஸ்ட் போகிறேன்னு கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அவன் பிளானை மாற்றிருந்தால இப்போ இவங்களுக்கே ஆப்பாயிடுச்சு. அப்படியானால் ஒரு வல்லரசு கடைக்கோடி நாடுகளில் ஒன்றாக மாறுமா அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. ஆம், நிச்சயம். வரலாறு இத்தகைய வீழ்ச்சிகளை சந்திச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. பிரிட்டிஷ் வந்து ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லலாம். ஏன்னா பிரிட்டிஷ் பேரரசு சூரியன் மறையாத நாடாக இருந்தது. ஆனால் இன்றது ஒரு தீவு நாடாக சுருங்கி விட்டதுன்னு சொல்கிறாங்க. இப்போ லண்டன், யூகே எல்லாமே போகிற மாதிரி ஜஸ்ட் it's தீவு தான். ஆனால் முன்னாடி வந்து பார்த்தா உலகையே அவங்க தான் ஆண்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ஸோ அமெரிக்காவுக்கு இது போன்ற நிலை ஏற்பட்டால் அதற்கு காரணம் பின்வருவனாக இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 3 விஷயம் சொல்கிறாங்க. என்னென்ன விஷயம்னு சொல்கிறேன், 3 இல்லை நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. ட்ரம்பின் அரசியல் பாணி அமெரிக்க மக்களை இரண்டாக பிரித்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு நாடு தனக்குள்ளேயே அடித்து கொள்ளும்போது வெளியே இருந்து யாரும் அதை தோற்கடிக்க தேவையில்லை. டாலர் மீதான நம்பிக்கை குறையும் போது அமெரிக்கா தனது இராணுவத்திற்கும் அரசு திட்டங்களுக்கும் பணம் செலவழிக்க முடியாமல் போகும். ஒரு காலத்தில் உலகையே மிரட்டிய அமெரிக்கா தனது கடனை தீர்க்க முடியாமல் திணறும் ஒரு சாதாரண நாடாக மாறக்கூடிய சூழல் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வலிமையான ஆயுதங்களை விட வலிமையான பொருளாதாரமே ஒரு நாட்டை பாதுகாக்கும். அந்த பொருளாதாரத்தின் ஆணிவேரான டாலரை தன் கைகளாலேயே சிதைக்கும் ஒரு தலைவனாக ட்ரம்ப் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. டாலருடைய வீழ்ச்சி, அதாவது De-dollarization நம்ம தமிழில் பார்த்துருப்பீங்க, வெறும் பண மதிப்பை மட்டும் குறைக்கிறது மட்டும் இல்லாமல் அது வாஷிங்டன் இதுவரை உலகை ஆட்டிப்படுத்திக் கொண்டிருக்கிற ஆயுதம் செயலிழந்து போவதை குறிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. டாலரின் பலத்தால் இத்தனை காலம் அமெரிக்காவை அனுபவித்து வந்த அசுரத்தனமான அதிகாரம் என்ற அந்த சொந்த தலைவர்களின் முட்டாள்தனத்தாலும் அவசர முடிவுகளாலும் சிதைந்திருக்குன்னு சொல்கிறாங்க. உலக நாடுகள் டாலரை உதறி தள்ளிவிட்டு தங்கத்தையும் உள்ளூர் கரன்சிகளையும் கையில் எடுக்கும் பொழுது அமெரிக்கா தனது வீட்டு கடன் வட்டியை கூட கட்ட முடியாமல் திணறும் சூழலாக ஒரு மாறக்கூடிய நாடாக இருக்குது. ஒரு காலத்தில் உலக நாடுகள் கடன் கொடுத்த அமெரிக்கா தனது இன்று கடனை தீர்க்க முடியாத காகிதங்கள் அச்சிட்டு பண விழுக்கத்தில் மூழ்கி கரைந்து போகும் முழுந்து கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து படிக்கும்போதே பயமாக இருக்குது. எதிர்கால வரலாற்று புத்தகங்களில் உலகையே தன் விரல்நுனியில் வைத்திருந்த ஒரு வல்லரசு எப்படி தன் கர்வத்தினாலும் தவறான தலைமைத்துவத்தினாலும் ஒரு சாதாரண நாடாக சுருங்கியது என்ற அத்தியாயத்தை ட்ரம்ப் மற்றும் டாலர் வீழ்ச்சி ஆகியவை முதன்மையான சான்றுகளாக இருக்கும். அமெரிக்கா அழியப் போவது ஆயுதங்களால் அல்ல, உலக நாடுகள் அதன் மீது கொண்டிருந்தும் நம்பிக்கையின்மை என்ற ஒரே காரணத்தால் சொல்கிறாங்க. ஒரு மாபெரும் சகாப்தம் முடிவுக்கு வருகிறது, புதியதொரு உலகம் ஒழுங்கு உதயம் ஆகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆர்டிக்கலுங்க. இது வந்து இப்போ நான் பண்ணதே உங்களுக்கு ஒரு 11 நிமிஷம் சொல்லியிருக்கேன். இது வந்து அதில் இருக்க நரேஷன்ஸ் அப்படியே சொல்லியிருக்கேன். இது கொஞ்சம் ஷார்ட்லாம் பண்ணி சொல்லியிருக்கேன். அதில் இருக்கிறது அப்படியே படித்த மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் முடிஞ்சால் உங்களுக்கு கண்டென்ட் இருந்ததுன்னா நான் போடுறேன், நீங்கள் படித்து பாருங்கள். எப்படிலாம் கரன்சி உலகத்தை ஆண்டுட்டுருக்குன்னு பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.